கூட்டம் ஹெவியா இருக்கு. இதுல என்னன்னா நம்மளுக்கு வெயில் தான், வெயிலின் தாக்கம் அதிகமா இருக்கு. பாத்தீங்களா, இங்க தேங்காய் இருக்கு. தேங்காய் சூடம் எல்லாருமே அவங்களுக்கு வேண்டியதுல வந்து இங்க வந்து போட்டுக்கிறாங்க. தேங்காய் சூடம் எல்லாத்தையும் உள்ள போட்டுட்டு
ஏப்பா இருப்பா.
ஐயா இருப்பா கிருப்பா என்னங்கிற.
ஸோ இதை போட்டுட்டு இவங்க வந்து இங்க கொலையை அடிச்சு கும்மி அடிக்க போறாங்க. போயிடு பாருங்க, அது சூடத்தை பாருங்க உள்ள. இப்ப முதல் டைமிங்க்கு உணவு எடுப்போம், அதுதான் நமக்கு முக்கியம்.
அவந்திக்கம்மா.
நேராக போகும், போயிட்டு யூட்டர்ன் மட்டும் வரும். யூட்டர்ன் மட்டும் திரும்ப இந்த வழி வரும். 10 மணி.
பசங்க எல்லாருமே போட்டோஸ் தான். மலை
தாலி அறுக்குறீங்க நின்னுகிட்டு.
ஆடியோ. ஸோ தேர் வந்து அந்த பக்கம் ஸ்ட்ரைட்டா போயிடும். நம்ம கொஞ்சம்
சரி.
ஸோ இங்க இன்னும் ஒரு ஆள் வந்துகிட்டே இருக்காங்க கூட்டத்துல. கூட்டங்கள் வந்துட்டு இருக்காங்க. சார சாரியா குடும்பங்கள்லாம் வந்து எங்க இருந்து வராங்கன்னு காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. ஸோ அந்தந்த ஊர்கள்ல இருந்து வந்து காட்டு வழியாவே வராங்க. இங்க பாருங்க மலை மலர்ந்து கூட்டத்தை. ஐ மீன் வந்து அவருடைய டிஷர்ட் ஒரு 4 பேர் பார்த்தேன், ஒன்னா போட்டு போறாங்க. மேபி நம்ம ஊர் சைடு இருந்து வந்திருப்பாங்களோ, இருக்கலாம்.
ஒரு மணி நேரத்துல ஏதோ குழம்பா ஆயிடுவோம். இப்போ வந்து தாலி அறுத்து போகிறோம்.
அப்படியா?
அறுத்துட்டு நாங்கள் அமங்கலியே மாறிடுவோம்.
உளுந்தூர்பேட்டை கள்ளக்குறிச்சி நாங்க 10 வருஷமா நாங்க வந்துட்டு இருக்கிறோம். இன்னும் நாங்க தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கோம்.
ஆமா, உங்களுக்கு பக்கம் அடிக்கடி வந்துட்டு வந்துட்டு போவீங்க.
கண்டிப்பா மாசத்துக்கு ஒரு டைம் அமாவாசை வரைக்கும் நாங்க வந்துருக்கோம்.
வெளியே இருக்கவங்களாம் எப்படி வராங்க?
எங்களுக்கு பக்கம் வந்து
அப்படியா? ஆமா, கள்ளக்குறிச்சி இங்க தானே இருக்கு. உளுந்தூர்பேட்டை எனக்கு 12 கிலோமீட்டர் தானே.
என்ன ஒண்ணு, எங்க டவர் கிடைக்கல. என் கூட வந்தவங்க தொலைஞ்சாலும் கண்டுபிடிக்க முடியல.
இல்ல, நான் கேள்விப்பட்டேன் இந்த 2 நாள் மட்டும் டவரை வந்து கட் பண்ணிடுவாங்களாம்.
டவர் அப்படி கட் பண்ண என்ன பண்றது?
கொஞ்சம் கொஞ்சமா பொறுமையா போடுவேன். சோ நீங்க இப்ப எங்க போய் தாலி அறுப்பீங்க? எங்க இருக்கு அந்த கிணறு?
அங்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் தூரம் அழுவுக்களம்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துக்கு போகணும்.
அப்படிங்களா? சரி.
அழுவுக்களத்துக்கு போயிட்டு சாமி அறுத்துட்டு வளையல் உடச்சிட்டு மாங்கல்யத்தை கழுத்துட்டு நாங்கள் வெள்ளை புடவை கட்டிக்குவோம்.
ம். ஓ, அங்க போயிட்டு கட்டிட்டு ரிட்டர்ன் இங்க வரணுமா கோயிலுக்கு?
ரிட்டர்ன் வந்து சாமி பார்த்துட்டு நாங்கள் கிளம்பிடுவோம்.
ஓ, அது பெரிய ப்ராசஸ் அது.
கொஞ்சம் கஷ்டம் வெயில்ல கொஞ்சம் நடந்து போகணும்.
ஆமா. ம்.
பிளாஸ்டிக் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தாலி அறுத்துட்டீங்களா? தாலி அறுத்துட்டீங்களா?
புரியல.
தாலி.
ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கு.
ஆ, ஓகே.
ரொம்ப ஜாலியா நாங்க என்ஜாய் பண்றோம்.
தாலி அறுத்துட்டு இப்போ குலவை போட்டு முடிச்சிட்டீங்க.
தாலி கத்துட்டு
ஸோ அவங்க அந்த பக்கம் பிரிஞ்சு போயிட்டாங்க, நம்ம இந்த பக்கம் வந்துட்டோம். நம்மளுடைய டார்கெட் வேற ஒண்ணுங்க. எப்பா என்ன கூட்டம்! ஏம்மா தண்ணி கிடைக்குமா கொஞ்சம் குடிக்க?
வாங்கினாங்க.
எங்கம்மா வந்து தண்ணியை வந்து கேட்டோம்னா என்னமோ தண்ணிக்கு பில்ல போடுறாங்க, பெரிய பில்ல.
வாங்கி வந்து கொடுத்தாப்பா என் புள்ள.
ம், அப்படிங்களா? நல்ல விஷயம் தான். அந்த ஊரான ஊர்ல ஒரு தண்ணிக்கு பெரிய பில்ல போட்டு வாங்கிட்டு இருக்காங்களேன்னு சொல்றேன்.
5 ரூபா பாட்டு.
தண்ணி தண்ணி டேங்கெல்லாம் வச்சிருக்காங்க, எம்டியா வச்சிருக்காங்க.
நல்லா நல்லா தண்ணி எம்டியா இருக்கு.
இல்ல, எம்டிஆர்
அது இல்லாம அந்த தண்ணி நல்லா இருக்காது.
வீம்புக்குன்னு எம்டியா வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சும்மா பேருக்கு ஏறிச்சிட்டு அது ஒரு பில்லை போட்டு வாங்கிட்டு.
போதுமாப்பா?
ம் ம். வண்டி பிடிச்சு வந்தாங்க எல்லாருமே. எல்லாருமே ஒரு ஃபேமிலி. ஸோ.
அந்த மாதிரி ஆடக்கூடாதுமா.
இதுல என்னடா நீ கேமரா இருக்கிற மாதிரி
நம்மளுக்காண்டி ஒரு டான்ஸை போட்டாங்க, பார்த்தாச்சு, நல்லா இருந்துச்சு. ஸோ ஓகே, எப்படியே பொடி நடையா நம்மளும் கிளம்பணும். கிளம்பலையா நீங்க?
கிளம்பணுங்கப்பா.
ரொம்ப வெயில் அடிக்குதே.
வெயிலுத்தாவா பழகுதுப்பா. டில்லி வேனத்துல வாய முடியலப்பா. கடைக்காக பிச்சை எடுக்க போக முடியலப்பா. உடம்பெல்லாம் எரியுதுப்பா.
திண்டிவனமா நீங்க? இப்போ பக்கம் தானே, இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் தானே வரும்.
ஆமாப்பா எரியுதுப்பா உடம்பெல்லாம் பத பத பதன்னு எரியுதுப்பா.
வா, எங்களுக்கு அதை விட எரியுதே. ஸோ இங்கே வந்து ஒரு ஃபேமிலி வந்துட்டு நம்ம ஊரில் அழகர் கோயிலில் பாண்டி கோயிலெலாம் வந்து கிடா வெட்டி சாப்பிடுவோம்ல, ஸோ அது மாதிரி நாட்டுக்கோழி அடித்து சாப்பிட்றாங்க. ஸோ வாழை இலை சாப்பாடு.
வாழை இலை சாப்பாடுண்ணா, வாழை இலை சாப்பாடு நல்லா திருப்தியா சாப்பிடுறோம்.
நாட்டுக்கோழியானா?
ஏன்னா
நாட்டுக்கோழியா?
நல்லா திருப்தியா சாப்பிடுறோம்.
ஓகே ஓகே, சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க.
ஒரே போச்சு.
பொறுமையா பொறுமையா சாப்பிடணும், அதை சாப்பிட்றப்ப பேசக்கூடாது. பென்ஸ் கார் தான் வர்றவங்க எல்லாமே, பென்ஸ் கார் தான். எப்பப்பா முடியல சாமி. ஸோ இந்த பக்கம் ஒரு ஊர் இருக்கு, அந்த ஊருக்குள்ள தான் போயிட்டு இருக்கோம். ஸோ இங்கே தான் வந்து தாலியா இருப்பாங்க நினைக்கிறேன். இங்கே தான். எங்க அந்த கிணறு இருக்கு? தாலியா இருக்கிற கிணறு முன்னாடி போகணுமா இன்னும்?
உள்ள போங்க செல்வியம்மா.
முகம் தெரியும்.
ஸோ பின்னாடி பார்த்துருப்பீங்கள்ல, உழவு பெட்டி அவங்க பாடுற பார்த்தா வந்தால் நம்மளுக்கே அழுக வர மாதிரி இருக்கு. ரொம்ப நம்மளுக்கே கஷ்டமா இருக்கு அந்த பாட்டை கேட்டு அவங்க ஒப்பாரி வச்சு பாடுறது. உண்மைதான், லைவாக நம்ம வந்து பார்த்தா தான் தெரியும். ஸோ நேற்று வரைக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. இன்னைக்கு தாலி அறுத்துட்டு புலவு போடுறது தான் வந்து அவங்களுடைய இன்னைக்கு கஷ்டமா இருக்கும் அவங்களுக்கு. ஸோ இப்போ வேடிக்கை பார்க்குற நம்மளுக்கே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. பாருங்களேன் எவ்வளோ சூடாக இருக்கு. அந்த தேங்காய் எல்லாத்தையும் அவங்க உடைப்பாங்க.
உடைக்க போடு, அடி அடி ரோமா. ஈஸ்வரி போதும், ஈஸ்வரி போட்டது போதும்.
டிவி சேனல் எதுக்கு இந்த கேமரா எடுத்துட்டு வராங்க?
TV channel.
எங்கங்க அந்த கிணறு இருக்கு?
போடு, பட்டு பட்டு போடு, நல்லா போடு.
ம் ஆமா. ஸோ அந்த குங்கும சந்தனம்லாம் சூடத்துல கொட்டியிருந்தாங்கல்ல, அதை எடுத்து அவங்க கணத்துல பூசிக்கிறாங்க, ரெண்டு கணத்துக்கும்.
चलो दुनिया का पास चलो, सब इधर रहने वाला रह जा।
நம்ம கேட்காமலே ஒரு நல்ல விஷயம் அவங்களே பண்ணியிருக்காங்க.
பிளாக்.
அக்கா.
பைசா கொடுக்கணும், தாலி கட்டிருக்காங்க.
எங்க தாலி கட்டின போட்டிங்க மட்டும்தானே?
ஏய் போட்டிங்களா அந்த பக்கம் வாங்க, போட்டிங்களா அந்த பக்கம் வாங்க, ஏய் போட்டிங்களா அந்த பக்கம் வாங்க, போட்டிங்களா வாங்க, ஏய் வாங்க வாங்க.
ஏய் போட்டிங்க நின்னுங்க. ஆறு, ஆமா, ஆறு ஒண்ணு கீதா போட சேர்த்துக்கோங்க. ஆமா, 15.
15 கணக்கு போடுங்க. இல்லையா?
ரெண்டு பேர் சில்லறை இல்லையா? சரி கொடுங்க. ஏங்க எத்தனைங்க? ஏனுங்க?
14 15 15.
ஆ ரைட். எல்லாரும் இவருக்கு ஆசீர்வாதம் வந்து
ஐயோ உடச்சு போடலாங்க, நல்லா உடையும்.
ஸோ அங்கே ஒருத்தர் வந்து 15 பேர், 15 பேர்னா 1500.
ஏம்மா எல்லாரும் முந்தாணி போட்டு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புங்க.
ஏன் எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஆ
நல்லா முந்தாணி போடுங்க.
ஆசீர்வாதம் பண்ண அந்த பையனுக்கு மஞ்சள் குங்குமம் வைங்க.
ஒரு வருஷமா வரா தவணையா கடந்து வந்திருக்கிறாரு. நல்லா முந்தாணி போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு விடுங்க நிறையா. அடுத்த வருஷம் நம்ம செலவு பூரா அவரே ஏத்துக்கிற மாதிரி ஆசீர்வாதம்
ஸோ அவர் வந்து பெரிய கடன் பிரச்சனைலாம் இருக்காராம். ஸோ கடன்
ஆமா மனோ
பண்ணுங்க.
பிரச்சனையிலேருந்து நீக்கணும்னு சொல்லி வேண்டார்.
இதை வைங்க, பிறகு எல்லாருக்கும் நீங்க
தண்ணி கொடுங்க.
ஏன் தண்ணி போடுவா கொஞ்சம்.
போனே இல்லை.